அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சி குறித்தோ சீமானை குறித்தோ கேள்விகள் வேண்டாம் அப்படின்னு காளியம்மாள் பேசியிருக்கிறது ஒரு பெரிய பரபரப்பை உண்டு பண்ணியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த தகவல் குறித்து அந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். இந்த மாதத்திற்குள்ளாக நாம் தமிழர் கட்சியில மீண்டும் காளியம்மாள் இணைய போறாங்க அப்படின்னு ஏகப்பட்ட தகவல்களை நம்ம பார்த்துட்டு இருப்போம். இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்துடவே கூடாது அப்படின்ற காரணத்தினால நாம் தமிழர் கட்சியுடைய எதிரிகள் பார்த்தீங்கன்னா காளியம்மாளுக்கும் சீமானுக்கும் மீண்டும் ஒரு பெரிய யுத்தமே ஆரம்பிச்சிருக்கு அப்படின்ற வதந்திகளை கிளப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. சமீபத்தில் காளியம்மாள் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு நேர்காணலை பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக சீமானை குறித்தும் நாம் தமிழர் கட்சி குறித்தும் கேள்விகளை மட்டுமே கேள்விட்டு இருந்த நெறியாளர் இடத்துல ரொம்ப கோபமாக காளியம்மாள், என்ன அழைச்சிருக்கீங்க, எங்க கட்சிக்குள்ள ஆயிரம் விஷயம் இருக்கும், அதை நாங்க பேசி சரி செஞ்சுக்கிறோம், நீங்க நேர்காணல் கூப்பிட்டுருக்கீங்க அப்படின்னா நாம் தமிழர் கட்சி குறித்தும் சீமானை குறித்து மட்டுமே கேள்வி கேட்காம எல்லா விஷயங்களையும் கேள்வி கேளுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த ஒரு ஆடியோவை வெட்டியும் ஒட்டியும் காளியம்மாள் ரொம்ப கோபமாக சீமானை குறித்து என்னிடத்துல கேள்வி கேட்காதீங்க அப்படின்ற ஒரு சின்ன கிளிப்பை மட்டும் பார்த்தீங்கன்னா ட்விட்டர் முழுக்க போட்டு காளியம்மாள் மேல ஒரு மிகப்பெரிய வெறுப்பை அனைத்து மக்களுக்குமே உருவாக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆரம்பத்துல எல்லா குடும்பங்களையும் ஒரு நபராக இருந்த காளியம்மாளுக்கு நாம் தமிழ் கட்சியிலிருந்து விலகிட்டாங்க அப்படின்ற ஒரு காரணத்தினாலேயே அவங்களுக்கு இருந்த ஒரு பெரிய செல்வாக்கு பார்த்தீங்கன்னா சரியா ஆரம்பிச்சிருந்தது. இதனை அடுத்து காளியம்மாள் தன்னிச்சையாக இனிமேல் செயல்படக்கூடாது அப்படின்னு முடிவெடுத்து வேறு கட்சிகளையும் இணையவே கூடாது அப்படின்ற ஒரு முடிவை தான் தற்போது எடுத்திருக்காங்க. இப்படி இருக்கும்போது காளியம்மாள் நாம் தமிழ் கட்சியில எப்ப வேணா இணைந்துருவாங்க அப்படின்றது தான் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய தகவலாக இருக்கு. இப்படி இருக்கும்போது காளியம்மாள் மேல வெறுப்பு அரசியலை உண்டு பண்ணணும் அப்படின்னு திமுகவுடைய கைகூலிகள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரொம்பவே கீழ்த்தரமான ஒரு வேலையை தான் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த விஷயம் குறித்து சரியான புரிதல் இல்லாத பல மக்கள் பார்த்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷன் முழுக்க காளியம்மாள் இன்னும் திருந்தல, காளியம்மாளை நாம் தமிழர் கட்சியில இணைத்தவே கூடாது அப்படின்னு காளியம்மாள் மேல ஒரு மிகப்பெரிய வெறுப்பு தான் கக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. சரியான புரிதல் இல்லாத மக்கள் ஒரு பக்கமோ, இன்னொரு பக்கம் முழு வீடியோவையும் பார்க்காத மக்கள் ஒரு பக்கமோ, இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்கள எப்படியாவது பிரெயின் வாஷ் பண்ணி நாம் தமிழர் கட்சிக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கை சரிக்கணும் அப்படின்னு ஈடுபடக்கூடிய இந்த மாதிரியான திமுக கைகூலிகளை அழிக்கணும் அப்படின்னா நிச்சயமாக காளியம்மாள் நாம் தமிழர் கட்சியில இணைந்து மேடையில பேசி எல்லா விஷயங்களுமே வெளிப்படையாக பேசினா மட்டும்தான் அவங்கள யார் யார் பேரம் பேசினாங்க, எந்த மாதிரி அவங்களுக்குள்ள ட்விஸ்ட் பண்ணாங்க அப்படின்ற எல்லா விஷயங்களுமே வெளிவர ஆரம்பிக்கும். இப்படி எல்லா விஷயங்களையுமே காளியம்மாள் வெளிப்படையாக சொல்லிட்டாங்க அப்படின்னா நிச்சயமாக திமுக இருக்கக்கூடிய பெரிய பெரிய புள்ளிகள் பார்த்தீங்கன்னா மாட்டுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும் காளியம்மாள் விவகாரத்தில் சீமான் என்ன முடிவெடுக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ அது உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.